சிம்ம ராசி. வேகமும் தீரமும் விழிப்பு உணர்வும் கொண்ட தாங்கள் எப்போதும் எல்லாத்துக்கும் தயார் இருக்கக்கூடியவங்க நீங்க தான். அப்ப உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்க்க பார்க்க மூணாம் இடம்ங்கிறது சகோதரன், குழந்தைகள், மனசு. அப்ப எல்லாமே இதுவரையும் இருந்த கஷ்டங்கள் நீங்கி கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலை கொடுக்கும். ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் போது புத்திர பாக்கியம், ஐந்தாம் இடது குலதெய்வ வழிபாடு, ஐந்தாம் இடது கலைகள் சம்பந்தப்பட்டது, ஐந்தாம் இடது க புத்திக்கு உரியது. நீண்ட நாள் குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பினை இப்போது உண்டு. ஏன்னா மூன்றாம் இடத்தை சகோதரன் மூன்றாம் இடம் ஐந்தாம் பார்வை, ஐந்தாம் இடம் ஏழாம் பார்வை. அடுத்தது ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கும்போது தொழில், பார்ட்னர்ஷிப், உறவுகள், துணைகள், துணைவிகள் எல்லாமே சேர்ந்து வரும். ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கும் பொழுது. அடுத்தது ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார் பாருங்க. கும்பத்தை சிம்மத்திலிருந்து கும்பம் ஏழு, ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கும்போது தகப்பனார் சொத்து, தகப்பனாருடைய உறவுகள், அவங்களுடைய உடல்நிலை, அவங்களுடைய மருத்துவங்கள், அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே சிறப்பா அமையும். இந்த வரக்கூடிய இந்த குரு பயிற்சி நிச்சயமாக ஏற்கனவே உங்களுடைய கோச்சாரத்துல சிம்ம ராசிக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கோச்சாரத்துல சனி பயிற்சியில உங்களுக்கு அஷ்டமத்து சனி. ஆனா குரு வந்து உங்களுக்கு எங்க இருக்காரு? உங்க குருக்கு லாப குருவா இருக்காரு. குரு வந்து உங்களுக்கு லாபத்துல இருக்க இருப்பாங்க, லாப குருவா. அப்ப ஓரளவுக்கு சிம்மத்துக்கு குரு லாபத்தை கொடு கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும் கோச்சாரத்துல ராகு கேது பயிற்சியும் சனி பயிற்சியும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அப்ப மூணு கோச்சாரத்துல மூணு பயிற்சியில சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியில உங்களுக்கு குரு பயிற்சி உத்தமமான லாபம், குரு பயிற்சி வம்ச விருத்தி, குரு பயிற்சி எல்லா செல்வங்களையும் கொடுக்கக்கூடியது. அதாவது ரொம்ப நோயில ரொம்ப நோயில ரொம்ப சீரியஸானவங்களுக்கு என்ன செய்வாங்க, டிப்ஸ் ஏத்தி போய் காப்பாத்துறாங்க. அதே போல ராகு கேதுவும் சனி பயிற்சிங்கிற கஷ்டத்துல இருந்து குருங்கிற டானிக் மூலம் நீங்க செல்வ செழிப்போடு குருங்கிற அந்த ட்ரிப்ஸோட ஏத்தி குளுக்கோஸ் ஏத்தி வெளியே வந்துடுறீங்க. மெடிக்கல், எலக்ட்ரிக்கல், அரசியல், அரசு சம்பந்தப்பட்ட துறை, நிறைய மாற்றங்கள் எல்லாத்தையும் எதிர்நோக்கக்கூடிய காலங்கள் சிம்ம ராசிக்கு உண்டு. எல்லாமே உண்டு, எல்லா காலங்களிலும் உண்டு. உங்களுக்கு விடாதீங்க, அரசை விடாதீங்க, அரசு துறையை விடாதீங்க. எத்தனை எக்ஸாம் வேணாலும் இருக்கு. அதுல குறிப்பாக சித்திரையில பிறந்தாலும் சரி, ஆவணியில பிறந்தாலும் சரி, மார்கழி தையில மாசில பங்குனாலும் சரி, மார்கழில இருந்து தொடர்ந்து மார்கழி தை மாசி பங்குனியில பிறந்தாலும் சரி, இதுல பிறக்கிறவங்க அரசாங்க வேலைக்கு போறதுக்கு மிக அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க வேலைக்கு போறதுக்கு மிக அதிகமான வாய்ப்புகள் உண்டு. மறந்துடாதீங்க. கோச்சாரத்துல ராகு கேது பயிற்சியும் சனி பயிற்சியும் விட உங்களுக்கு லாப குருவா வர்றது உங்களுக்கு நட்பு கிரகம் மட்டும் இல்லைங்க, உங்க ராசிக்கு அஞ்சுக்கு எட்டுக்குரிய குரு லாபத்துல இருக்கிறார். உங்க ராசிக்கு அஞ்சுக்கு எட்டுக்கு குரு பதினொன்னுல இருக்காரு. ஆறுல மறையல, எட்டுல மறையல, மூணாறு எட்டு பன்னெண்டுல மறைவு ஸ்தானத்துல லாபாதிபதியா இருக்காரு. அகலக்கால் வைக்காதீங்க தயவு செய்து. இருக்கிறத குரு பார்த்தாலும் சரி, இருக்கிறத செம்ம பண்ணிக்க. கொஞ்ச நாள் அஷ்டமத்து சனி போகட்டும். ரெண்டரை வருஷம் தானே, ஒரு வருஷம் முடியட்டும். தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, உங்க தொழிலை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய தொழிலை விட்டு வேற எந்த தொழிலுக்கு போயிரு. நெருப்பு சம்பந்தப்பட்டது, கேட்டரிங் சம்பந்தப்பட்டது, அரசு சம்பந்தப்பட்டது எல்லாம் நிறைய இருக்கு. ஹோமம் பண்ணப்பட்டது, ஹோமங்கள் எல்லாமே ஆச்சாரிகள் செய்ய வேண்டியது எல்லாமே நீங்க பண்ணலாம். புரோகிதங்கள் எல்லாமே பண்ணலாம். இப்படிப்பட்ட தொழிலை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் அகலக்கால் வைக்காம வந்தால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு மகத்தான மாற்றத்தை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. சிவபுராணங்கள், பஞ்சமூர்த்தி வழிபாடு, பஞ்ச புராண வழிபாடு, கூட்டு பிரார்த்தனை, இது எல்லாமே வெற்றியை கொடுக்கும். இது எல்லாமே வெற்றியை கொடுக்கும் உங்களுக்கு.